வெங்கடேசன் அவர்கள் பதினாறு ஆண்டு காலமாக சித்தர்கள் கூடும் சித்திரை திருவிழா என்று நடத்தி கொண்டிருக்கிறார். இது பழைய வரலாறுல போகும்போது பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு தாம்பரம் கேம்ப் ரோடு, கிழக்கு தாம்பரம் பகுதியில் போயிட்டே இருந்தோம்னா அங்கே மாடம்பாக்கம்னு ஒரு ஊர். அந்த மாடம்பாக்கத்தில் பதினெட்டு சித்தர்களும் கூடையிலே உக்காந்து கூடை கூடையில் உக்காந்து வந்து அங்கே வந்து சம்பாசனை பண்ணாங்களாம். இந்த பூமி எப்படி இருக்கணும், இந்த பூமி எப்படி வளமாக்கணும், மக்கள் எப்படி பசி பண்ணி இல்லாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு பதினெட்டு சித்தர்களும் கூடி விவாதம் பண்ணது வந்து இந்த ஒரு சித்ரா பௌர்ணமியில் தான்.
குறைகளை தீர்க்க வந்திருக்கும் குமரவேல் ஆசான் எங்கிருந்தாலும் யாகசாலைக்கு முன்பாக வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஐயா வளவன் குருஜி.
அன்பான எம் சகோதர சகோதரிகளே, இந்த பகுதி வாழ் வாயிலூர் கிராமம், திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் வட்டம் வாயிலூர் கிராமத்தில் இன்றைய தினம் பன்னிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை வரை சித்தர்கள் கூடும் சித்திரை திருவிழா பதினாறாம் ஆண்டாக தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த இனிமையான நிகழ்ச்சிக்கு இறைவனுடைய பேரருளும் திருவருளும் குருவருளும் பெறுவதற்காக தொடர்ந்து பதினாறு ஆண்டுகள் இதில் அடியார்கள், யோகிகள், தவசிகள், ஞானிகள், சித்தர் பெருமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு தொடர்ந்து நம்மை வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டும் பதினாறாம் ஆண்டிலே பல்வேறு யோகிகள், ஞானிகள், சித்தர்கள், தவசிகள், சித்தர் பெருமக்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார்கள். காலை வேளையிலே இப்பொழுது ஒரு எட்டு மணி வாக்கிலே மகா யாகம் தொடங்க இருக்கிறது.
இந்த யாகத்தை தவத்திரு ஆகம வேத பூசணம் கொல்லிமலை மணிகண்டன் அவர்கள் இந்த மகா யாகத்தை நடத்த உள்ளார்கள். மற்றும் இந்த இனிய நிகழ்ச்சிக்கு ஐயா ஆத்மயோகி ஞான குருஜி ஐயா வளவன் அவர்களும் அவரது இல்லத்தரசியும் மற்றும் இனிய இனிய நண்பரும் சகோதரருமான தவத்திரு விபூதி சித்தர் அவர்களும் இன்னும் ஏனைய சித்தர் பெருமக்களும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார்கள். இது முழுக்க முழுக்க ஆன்மீக நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை காண்பவர்களும் சரி கேட்பவர்களும் சரி அனைவருக்கும் அத்துணை நன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்ற ஒரு ஆன்மீக திருவிழா. இந்த திருவிழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற நீங்கள், உங்கள் குடும்பத்தார், வரக்கூடிய வம்ச வழியினர் அனைவரும் பல்லாண்டு இன்புற்று வாழ இந்த நல்ல நாளிலே உங்களை வேண்டுகிறோம். இன்னும் திரைப்பட நடிகர்கள், அரசியல் பிரமுகர்கள், வழக்கறிஞர்கள், முன்னாள் ஓய்வு பெற்ற நீதி அரசர்களெல்லாம் இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார்கள். காலையிலே இப்பொழுது மிக அருமையான ஒரு சிற்றுண்டி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இதை அனைவரும் ருசித்து மகிழும்படி கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் மதியிலே மதிய வேளையிலே அறுசுவை உணவும் படைக்க இருக்கிறார்கள். மற்றும் இரவும் மகா அருமையான உணவு படைக்க இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி. அதாவது தெய்வம் என்பது எங்குமே இல்லை, அது நம்ம மனசுக்குள்ளே தான் இருக்குது. அப்போ மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் இல்லாமல் மிக எளிமையான முறையில் இந்த நிகழ்ச்சியை வெகு சீரோடும் சிறப்போடும் செய்து கொண்டிருக்கின்ற கடந்த ஒரு மாதமாக காலமாக அருமணி ஆற்றி இந்த விழாவை வெற்றி விழாவாக மாற்றி கொண்டிருக்கிற எனது அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் உரிய ஆன்மீக ஆசான், ஆன்மீக ஞான வள்ளல், அன்னதான பிரியர், இப்படி பல்வேறு பட்டங்களை தன்னுள்ளே சுமந்து கொண்டிருக்கிற கருமுனி என்று எங்களால் செல்லமாக அழைக்கப்படுகின்ற கருமுனி வாயிலூர் வெங்கடேஸ்வரர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை வெகு நேர்த்தியாக இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு துணையாக அவர்களுடைய ஆதிமுனி ஆன்மீக பேரவையினுடைய பொதுச் செயலாளர் திரு கருணாநிதி அவர்களும் மற்றும் காடுவெட்டி வாழை ராஜேந்திரன் அவர்களும் மற்றும் சிவலதா அவர்களும் பண்பிற்கும் பாசத்திற்கும் உரிய எனது அருமை சகோதரி டாக்டர் மஞ்சுளா அவர்களும் மற்றும் மீசை ராஜேந்திரன் அவர்களும் இன்னும் பெயர் தெரியாத பல்வேறு அன்பர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். முதல்ல ஆன்மீகம்னா என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தம்பி இருந்தான். அந்த தம்பி ரொம்ப நல்லவன், ஒரு இளைஞன். எந்த ஏழையை பார்த்தாலும் உதவி செய்யக்கூடியவன். உடல் ஊனமுற்றோர், மாற்றுத்திறனாளிங்க, யார் அவன் கண்ணில் பட்டாலும் உதவி செய்யக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவன். அப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஒரு தேவதை அவன் வீட்டுக்கு வருது. அம்மா நீங்கள் யாருங்கம்மா இந்த நேரத்தில் வந்துக்கிறீங்க, உணவு சாப்பிட்லாமான்னு கேட்கும்போது, இல்லை தம்பி நான் சாப்பிட்டு வந்துட்டேன். சரிம்மா இப்போ எதுக்காக வந்துக்கிறீங்க? இல்லை தம்பி, இந்த உலகத்தில் பல பேர் கடவுளை பார்க்க முயற்சி பண்ணின்னுக்கிறாங்க. அதில் ஒரு சில பேரோட லிஸ்ட்டு, ஒரு பேரோட லிஸ்ட்டுன்னு சொன்னால் ஒரு ஆயிரம் பக்கம் கொண்ட ஒரு புத்தகம் அந்த அம்மா கையில் இருக்குது. அப்போ இந்த இளைஞன் ஆர்வத்தோடு கேட்டான், அம்மா அதில் என் பேர் இருக்கா? இதில் உன் பேர் இல்லை தம்பி. சரி, அவனும் வந்து எதுவும் பேசிக்கிடலை. ஒரு இரண்டு மாதம் கழித்து அதே தேவதை அவன் வீட்டுக்கு வரா. கையில் ஒரே ஒரு பேப்பர், ஒரே ஒரு பேப்பர், அதில் ஒரு எட்டு பேர் பேர் தான் இருக்குது. அம்மா இப்போ எதுக்கு தாயே வந்துக்கிறீங்க? இல்லை தம்பி, முன்ன நான் வந்தது வந்து கடவுளை பார்க்க பல பேர் முயற்சி செய்து கொண்டு இருக்காங்க, அந்த லிஸ்ட்டு தான் கொண்டு வந்தேன். இப்பொழுது கடவுளே மனிதனை பார்க்க வருகிறார், கடவுளே மனிதனை பார்க்க வருகிறார். அப்போ அவன் கேட்கலாம், என் பேர் அதில் இருக்காமான்னா, உன் பெயர் தான் முதலில் இருக்கிறது. அப்போ கருணை மனம், தயால குணம், ஈகை, ஈவு, இரக்கம் எவனிடம் இருக்கிறதோ நீ ஆண்டவனை தேட வேண்டியதில்லை, ஆண்டவன் உன்னை தேடி வருவான். இந்த நிகழ்ச்சி மிக அற்புதமான நிகழ்ச்சி. தொடர்ந்து பதினாறு ஆண்டு காலம் வந்து பண்ணுறாங்கன்னா விளையாட்டு இல்லை, ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு பண உதவி செய்தவங்க, பொருள் உதவி செய்தவர்கள், உடல் உதவி செய்தவர்கள், பக்கபலமாக இருந்து கடந்த ஒரு ஒரு மாத காலமாக நம்முடைய கருமுனி வெங்கடேசன் அவர்களுடன் இணைந்து அரும் சேவையாற்றிய அத்துணை நல்ல உள்ளங்களையும் இந்த தருணத்திலே வாழ்த்தி வணங்கி அவர்கள் நீண்ட ஆயுள் நிறை சொல்லும் ஓங்கு புகழ் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு இன்புற்று வாழணும். இந்த அருமையான இடத்துல எங்களால் ஆத்மயோகி ஆத்மானந்த ஞான குருஜி ஞானவல்லல் ஐயா இங்கே வளவன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இவர் சமீப காலமாக தொடர்ந்து அந்த பகுதி மக்களுக்கு தன்னால் முடிந்த அன்னதான உதவி நித்தியமும் செய்து கொண்டிருக்கார். மழை பெய்தாலும் சரி, புயல் அடித்தாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, காற்று அடித்தாலும் சரி, அற்புதமாக அந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். இன்றைய தினம் இருக்கக்கூடிய வளவன் குருஜி அவர்கள் இன்னும் ஒன்று அல்லது இரண்டு ஆண்டு காலத்திலே இந்த தமிழ்நாடு மட்டுமல்லாது ஒட்டுமொத்த இந்தியாவும் அவரை பார்க்கக்கூடிய, திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு அவருடைய பெயரும் புகழும் கீர்த்தியும் மேன்மையும் மிகப்பெரிய அளவிலே வளரும். இது நிச்சயமான உண்மை. நான் அன்றாடம் வணங்கக்கூடிய அண்ணாமலையாரும் உண்ணாமலையாரும் அவருக்கும் அவரது துணைவியாருக்கும் இந்த குடும்பத்தாருக்கும் பக்கபலமாக இருந்து அவர்கள் சேவைக்கு இறைவன் பக்கபலமாக இருக்க வேண்டும். அதற்கடுத்து பார்க்கும்போது வாழை ராஜேந்திரன் மிக எளிமையான ஒரு மனிதர், தன்னடக்கம் உள்ளவர். அவர் இந்த அமைப்பிலே ஐயா கருமுனி அவர்களுக்கு அவர் ஒரு பொருளாளராக கிடைத்தது மிகப்பெரிய அற்புதமான விஷயம். யாருக்குமே நேரடியாக கொண்டு போய் நோட்டீஸ் கொடுக்கல, எல்லாமே வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, நாம் போன பேசின ஃபோனில் தான் வந்து இத்தனை மக்கள் இங்கே வந்திருக்கிறாங்க. இன்னும் நேரமாக ஆக மக்கள் கூட்டம் இங்கு பெருந்திரளாக வர இருக்கிறது. அத்தனை பேரும் நல்லாசி வழங்க இருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் நாமும் நல்லாசி வழங்க இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற, வரப்போகின்ற, வாழ்த்த வருகின்ற அனைவரையும் உங்கள் சார்பிலும் என் சார்பிலும் எங்களது சித்தர் குடும்பத்து சார்பிலும் இங்கே வந்திருக்கக்கூடிய ஆன்மீக ஞானிகள், தவசிகள், யோகிகள், சித்தர் பெருமக்கள் அத்தனை பேர் சார்பிலும் இந்த திருவிழா மேம்பட வேண்டும். இன்னும் பல நூறாண்டு தொடர்ந்து தொடர்ந்து இவர்களுடைய வம்சாவழி இந்த விழாவை நடத்த வேண்டும். மிக அருமையான சித்தர்கள் கூடும் சித்திரை திருவிழா என்கின்ற ஒரு நிகழ்ச்சியை அதற்கு ஒரு சிறப்பான பெயரிட்டு நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய கருமுனி வாயலூர் வெங்கடேசன் அவர்கள், அவர்களது குடும்பத்தார் பல்லாண்டு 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 இன்புற்று வாழ அந்த முனீஸ்வரர் இவருக்கு பூரண நலமும் பூரண வளமும் தந்து எல்லா மக்களுக்கும் அவர் அருளாசி வழங்க வேண்டும் என்று இந்த தருணத்திலே வேண்டி விரும்பி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் பாசத்திற்குரிய குங்கும சித்தர் மற்றும் நாங்கள் சார்ந்திருக்கின்ற சித்தர்கள் மறுமொழி மார்க்கம் மக்கள் பேரவை சார்பாகவும் இந்த தருணத்திலே இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் எம் வாழ்த்துதலையும் வணக்கத்தை உறுத்தாக்கி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா, இந்த
ஓம் சக்தி.
ஐயா இந்த சித்திரை மாதத்துல இந்த மாதிரியான சித்த சித்தர்களுடைய மாநாடு எதற்காகங்க?
ஆ
என்ன பலன் இதனால?
ஆ
இது காலங்காலமாக கொண்டாடப்பட்டு வருகிறதா?
நாங்கள் போய் அதை அரேஞ்ச் பண்ணிட்டு வரோம்.
இப்பதான்
அன்பானவர்களே,
நாங்கள் இந்த கரகம் அரேஞ்ச் பண்ணிட்டு வரோம்.
குறிப்பா சித்திரை மாதத்துக்கு இந்த சித்தர்கள் மாநாடு.
நீங்கள்.
ஆமாம், நீங்கள் பேட்டி கொடுத்துனே இருங்க, நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆமாம், ரைட்.
அங்கே போகல வரலையா நீங்கள்?
போ.
தம்பி பக்கம்.
நான் நடக்க முடியாது.
அன்பானவர்களே,
அப்படியா?
இந்த
சரியா சரி ஐயா.
ஒரு அருமையான கேள்வியை தம்பி இங்கே வினவிருக்கிறார். இந்த சித்திரை மாதத்திலே இந்த சித்தர்கள் கூடும் சித்திரை திருவிழாவை எதற்காக நடத்துகிறீர்கள் என்று ஒரு அற்புதமான கேள்வியை கேட்டிருக்கிறார். மாதங்களிலே சிறந்தது மார்கழி என்று சொல்வார்கள். ஆனால் ஆன்மீக நிலையிலிருந்து பார்த்தால், ஆன்மீக அந்த அடிச்சுவட்டை பின்பற்றி பார்க்கின்ற பொழுது இந்த சித்திரை மாதம்தான் வந்து மிக அற்புதமான ஒரு மாதம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நாம் ஏன் சித்தர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், தெய்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோன்னா, இந்த மாதத்தில் தான் சித்ரா பௌர்ணமி என்று ஒரு அருமையான நாள் வரும். பனிரெண்டு மாதங்களிலே சித்ரா பௌர்ணமி என்பது இறைவனுக்கு உகந்த நாள், தெய்வங்கள் வந்து சந்தோஷப்படக்கூடிய நாள். இந்த சித்தர் பெருமக்கள் பார்த்தீங்கன்னா அவங்க எங்கேயுமே தன்னை வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. இறைவன் மட்டும்தான் அவர்களுடைய நாக்கிலும் வாக்கிலும் போய் தன்னை வெளிப்படுத்தி கொள்வாங்க. அதுக்காக தான் நம்ம சொல்கிறோம், சித்தர்கள் வாழும் இடத்திலே இறைவன் இருப்பார், இறைவன் வாழும் இடத்திலே சித்தர்கள் இருப்பார்கள். மற்றும் வந்து நல்லவை நடக்கும் இடத்தில் நாம் இருப்போம், நாம் இருக்கும் இடத்திலே நல்லவை நடக்கும் என்கின்ற நிலையில் மாதங்களிலே ஆன்மீகத்தில் மாதங்களிலே சிறந்தது சித்ரா. இந்த சித்ரா பௌர்ணமியில் தான் எப்படி நாம் ஒரு ஒரு குழந்தைய ஒரு விருந்தினராக நாம் பார்க்க போகிறோமோ, ஒரு குழந்தைய பார்ப்போம், அத்தையை பார்ப்போம், மாமனை பார்ப்போம், சித்தப்பனை பார்ப்போம், சித்தியை பார்ப்போம், பாட்டிகளை பார்ப்போம், ஒரு உறவுகளை வந்து நம்ம பலப்படுத்திக்குவோம். அந்த மாதிரி சித்தர் பெருமக்கள் இந்த மக்களை அவர்களுக்கு அருளாசி வழங்க வேண்டும் என்று சகல தெய்வங்களும் இந்த பூலோகத்துக்கு வரும். அப்படி பூலோகத்திற்கு வரக்கூடிய நாளிலே அந்த தெய்வங்களை நாம் வணங்கினால் நமக்கு வேண்டிய நாம் வேண்டிக் கொண்டிருக்கிற அத்துணை நிகழ்ச்சிகளும் நல்லபடியாக முடியும். அதனால்தான் வந்து தொடர்ந்து நம்முடைய கருமணி வெங்கடேசன் அவர்கள் பதினாறு ஆண்டு காலமாக சித்தர்கள் கூடும் சித்திரை திருவிழா என்று நடத்தி கொண்டிருக்கிறார். இது பழைய வரலாறுல போகும்போது பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு தாம்பரம் கேம்ப் ரோடு, கிழக்கு தாம்பரம் பகுதியில் போயிட்டே இருந்தோம்னா அங்கே மாடம்பாக்கம்னு ஒரு ஊர். அந்த மாடம்பாக்கத்தில் பதினெட்டு சித்தர்களும் கூடையிலே உட்கார்ந்து கூடை கூடையில் உட்கார்ந்து வந்து அங்கே வந்து சம்பாசனை பண்ணாங்களாம். இந்த பூமி எப்படி இருக்கணும், இந்த பூமி எப்படி வளமாக்கணும், மக்கள் எப்படி பசி பண்ணி இல்லாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு பதினெட்டு சித்தர்களும் கூடி விவாதம் பண்ணது வந்து இந்த ஒரு சித்ரா பௌர்ணமியில் தான். இன்றைக்கு அங்கே வரலாறு இருக்குது அந்த மாடம்பாக்கத்தில். ஆக வந்து இந்த சித்தர்கள் அவருடைய பரிபூரணமான அருளாசி நமக்கு வேண்டும் சொன்னால் இந்த சித்திரை முப்பது நாள் நாம் வந்து ஒரு கோயிலுக்கு போவது, குளத்திற்கு போவது, சித்தர்கள் ஜீவசமாதியை பார்ப்பது, சித்தர்களுடைய புத்தகங்களை படிப்பது, சித்தர்களுடைய வரலாறு படிப்பது நமக்கு மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கும். அது அத்தனை மக்களும் வந்து அந்த நிலையை அவர்கள் செல்ல முடியாது என்ற ஒரு காரணத்துக்காக தான் இங்கே இந்த வாயலூர் பகுதியில் நமது அன்பிற்குரிய கருமணி அவர்கள் யான் கண்ட இன்பத்தை நீங்களும் காணுங்கள் என்று சொல்லி இந்த சித்தர்கள் கூடும் சித்திரை திருவிழாவை வெகு நேர்த்தியோடு கண்டு கொண்டிருக்கிறார். இந்த மக்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்களுடைய பிரார்த்தனை செலுத்துகின்ற பொழுது எல்லா நன்மையும் மேன்மையும் அவர்கள் கிட்டும். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் பராசக்தி.